பாதைகள் திறக்கும். பின்னும் நான் ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் நான் யூதா தேசத்துக்கு போய் சேரும் மட்டும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதிகள் என்னை வழிவிட்டு அனுப்பும்படிக்கு அவர்களுக்கு கடிதங்கள் கொடுக்கும்படியாக்கும். தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்து காவலாளனாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படிக்கும் அவனுக்கும் ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். நெகேமியா 2:7-8. எருசலேமின் அலங்கங்கள் இடிக்கப்பட்டு அங்கு வாழும் மக்கள் வாழ்விழந்து துன்புறுவதை கேள்விப்பட்ட நெகேமியா அவர்களை குறித்து கரிசனை கொள்கிறார். ஆலயம் கட்டப்பட்டு அலங்க வேலைகளையும் முடித்து ஆண்டவருடைய வார்த்தைகள் அங்கு கேட்கப்படுவதை மனதில் தரிசிக்கிறார். இறை வேண்டுதலோடு முயற்சிகளையும் மேற்கொள்கிறார். கரிசனை உள்ள உள்ளத்தோடு தரிசித்து செய்யப்படும் முயற்சிகளை கடவுளும் வாய்க்க பண்ணுகிறார். ஆலயத்தையும் அலங்கத்தையும் புனரமைப்பு செய்து கட்டுவதற்கு பல தடைகள் வந்தாலும் நெகேமியாவின் நம்பிக்கையுள்ள செயல்பாடுகளுக்கு பாதைகள் திறக்கிறது. இயேசுவின் உயிர்ப்பிற்கு பின் இளந்தளிர் போன்று வளர்ந்த கிறிஸ்தவ மார்க்கத்தை கிள்ளி எறிய முதல் 2 நூற்றாண்டுகளில் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. நற்செய்தி பணிக்கு பல பாதைகள் அடைப்பட்டிருந்தன. ஆனால் கிபி 3ஆம் நூற்றாண்டில் கான்ஸ்டன்டைன் மன்னர் கிறிஸ்தவ சமயத்தை அரச சமயமாக அறிவித்தார். இயேசுவில் நம்பிக்கை வைத்து நற்செய்தி அறிவிக்க முயற்சி செய்தவர்களுக்கு பாதைகள் திறந்தன என்பதை வரலாற்றில் நாம் காண முடிகின்றது. அன்பர்களே, நமது வாழ்விலும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கும்போது அடைப்பட்ட பாதைகள் திறக்கும் என்பதை உணர்வது சிறப்பு. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.